மேனேஜ்மெண்ட் படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும்.
ஜி எஸ் டி வரி குறைப்பால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் விலையில் சொகுசு காரானது விற்பனை செய்யப்படுகிறது. இது குறித்து அந்த சொகுசு கார் நிறுவனம் தரப்பில் என்ன கூறப்படுகிறது? மக்களின் கருத்து என்னவாக இருக்கிறது?
மதுரையில் ஜிஎஸ்டி வரி குறைப்பால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் விலையில் சொகுசு கார்கள் விற்பனை செய்யப்படுகிறது. ஜிஎஸ்டி வரி கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நான்கு அடுக்குகளாக கொண்டு வரப்பட்டது. இந்த ஜிஎஸ்டி வரி என்பது நான்கு அடுக்குகளாக அமுல்படுத்தப்பட்ட காரணத்தினால தற்போது எட்டு ஆண்டுகளுக்கு பின்பு இந்த வரி சீர்திருத்தம் சீர்திருத்தம் செய்யப்பட்டு தற்போது இரண்டு அடுக்குகளாக மாற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஐந்து மற்றும் பதினெட்டு என இரண்டு சதவீதங்களிலே வரி வசூல் செய்யப்படுகிறது. ஏற்கனவே ஐந்து உள்ளிட்ட இருபத்தெட்டு சதவீதம் வரை அந்த ஜிஎஸ்டி வரி வசூல் செய்யப்பட்ட நிலையில் இன்று முதல் ஐந்து மற்றும் பதினெட்டு என இரண்டு சதவீதங்களிலே இந்த வரி வசூல் செய்யப்படுகிறது. இதனால் பல்வேறு விதமான விலைகள் குறைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சலூன் கடைகள், மருந்து பொருட்கள் மற்றும் வந்து கார், இருசக்கர வாகனங்கள் உள்ளிட்ட பல விலைகள் வந்து குறைவாக ஏற்பட்டிருக்கிறது. உதாரணமாக காரின் விலை என்பது ஒரு ஒரு நம்ம தற்போது வந்து ஜிஎஸ்டி வரி குறைப்பின் காரணமாக பல்வேறு கார்களின் விலை குறை குறைவு ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜிஎஸ்டி வரி குறைப்பால் நடுத்தர குடும்பங்களின் கார் வாங்கும் கரம்பு என்பது தற்போது குறைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய தற்போதைய நிகழ்வை பொறுத்தளவிற்கு பல கார் கார்களின் விலை என்பது ஒரு அறுபதாயிரத்திலிருந்து ஒரு ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் குறைவு ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். ஜிஎஸ்டி குறைவின் காரணமாக இன்று முதல் தற்போது நடைமுறை ஏற்பட்டிருக்கிறது. மேலும் நேற்று அமாவாசை நல்ல தினம் என்பதனால் அந்த கார் புக்கிங் என்பது, அந்த புதிய விலையில் கார் புக்கிங் என்பது நேற்றே நட தொடங்கி இருக்கிறது. தமிழகம் முழுவதுமாக தமிழ்நாடு, பாண்டிச்சேரி என தமிழக இரண்டு இடங்களிலும் மொத்தம் ஆயிரத்தி எண்ணூறு மாருதி கார்கள் விற்பனை முன்பதிவு செய்யப்பட்டிருப்பதாக அந்த நிறுவனத்தின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து இந்த கார் விலையானது நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. உதாரணமாக ஒரு லட்சம் ரூபாய்க்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கார் விலை விற்பனை செய்யப்பட்டால் அதே எட்டு வருடங்கள் கழித்து அந்த அந்த விலையில காரு மற்றும் இருசக்கர வாகனங்கள் விற்பனை செய்யப்படுவது மகிழ்ச்சி அளிக்கிறதாக அந்த நுகர்வோர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு இருசக்கர வாகனம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் என்று பழைய விலை ஜிஎஸ்டி உட்பட உட்பட இரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் என்றால் தற்போது ஏறத்தாழ வந்து அதிலே வந்து ஒரு ஒரு இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் விலை குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போன்று இருசக்கர வாகனம் இருபதிலிருந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் குறைய வாய்ப்பு இருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் கார்களின் விலையை பொறுத்தளவுக்கு அறுபதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் கார்கள் குறைகிற விலை குறைகிறது. ஒரு கார்களின் விலை ஜிஎஸ்டி வரி உயர்வு என அதிகரித்த வந்த சூழ்நிலையில் இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பினால் இரு சக்கரம் மற்றும் நான்கு சக்கரம் வாகனங்கள் வாங்குவதற்கு மக்கள் அதிக அளவில் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். நேற்று பல்வேறு இடங்களிலே ப்ரீ புக்கிங் என்று சொல்லப்படுகிற முன்பதிவானது நடைபெற்றிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கார்களை டெலிவரி எடுக்கும் பணியும் தற்போது நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த இனி வரக்கூடிய தொடர்ச்சியாக இரு சக்கரம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களை வாங்குவதற்காக ஆர்வம் காட்டி வருகிறார்கள். இன்னும் தீபாவளி பண்டிகைக்கு ஒரு இருபத்தி ஐந்து தினங்கள் தான் இருக்கிறது. ஆகவே அந்த தீபாவளி பண்டிகை ஆஃபரும் தற்போது தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே ஜிஎஸ்டி வரி குறைப்பு, தீபாவளி பண்டிகையினுடைய ஆஃபர் என பல்வேறு விதமான சலுகைகள் அளிக்கப்படுகிறது. அந்த சலுகைகளை பெற்றுக் கொள்வதற்காகவும் அது குறித்து விவரங்கள் சேகரிப்பதற்காகவும் இரு சக்கர மற்றும் நான்கு சக்கர ஷோரூம்களுக்கு, கார் ஷோரூம்களுக்கு மக்கள் அதிக அளவில் வந்த வண்ணமே இருக்கிறார்கள். பல்வேறு விதமான கேள்விகளை எழுப்புகிறார்கள். அதே போன்று மத்திய அரசு கூறியது போல கார்களின் பழைய விலை மற்றும் புதிய விலையை முன்பு அந்த அந்த கார் ஷோரூம் முன்பாக அவர்கள் பிரிண்ட் அவுட் ஆனது ஒட்டி வைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே எத்தனை சதவீதம் ஜிஎஸ்டி வரி வசூலிக்கப்பட்டது, தற்போது எத்தனை சதவீதம் ஜிஎஸ்டி வரி வசூலிக்கப்படுகிறது என்கிற விரிவான விவரங்களை அவர்கள் அளித்திருக்கிறார்கள். இப்படி ஜிஎஸ்டி வரி குறைப்பினால் பல்வேறு விதமான அந்த நடவடிக்கை தற்போது தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே மதுரை வந்திருந்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இது ஒரு தீபாவளி பரிசாக பிரதமர் வந்து மக்களுக்கு தந்திருக்கிறார் என்று தெரிவித்திருந்தார். அந்த அடிப்படையிலே தான் இது ஒரு மக்களுக்கு, ஒரு நுகர்வோருக்கு ஒரு தீபாவளி பரிசாகத்தான் இது அமைந்திருக்கிறது. என்னென்று கேட்டால் வருடத்திற்கு ஒரு முறை இந்த தீபாவளி காலகட்டத்தில் தங்கள் பணிபுரியக்கூடிய நிறுவனங்களில் தரக்கூடிய போனஸ் தொகையை வைத்துதான் ஏதாவது வீட்டிற்கு ஒரு ஒரு மின்சாதன பொருட்களோ அல்லது இருசக்கர வாகனமோ வாங்குவது வழக்கமான ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே தற்போது கூடுதலாக அவர்களுக்கு இது போன்ற விலை குறைவு என்பது ஒரு அவர்களுக்கு வந்து மகிழ்ச்சியை தந்திருக்கிறது. தொடர்ந்து நுகர்வோர்கள் பல்வேறு விதமான மின்சாதன கடைகள் மற்றும் பல்வேறு விதமான ஷோரூம்களுக்கு படையெடுத்து வருகிறார்கள். எவ்வளவு விலை குறைந்திருக்கிறது, இதனுடைய புதிய விலை என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு நுகர்வோர்கள் அதிக அளவில் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். கிருஷ்ணவேணி.
மதுரையில் ஜிஎஸ்டி வரி குறைப்பால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் விலையில் சொகுசு கார்களானது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இது குறித்து முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.